நாங்கள் இவங்களெல்லாம் அழிக்கிற வரை ஓய மாட்டோம்னு சொல்லிட்டோம். பன்னீர்செல்வமா மற்றவங்களும் யாரும் எங்களுக்கு ஒன்றும் செய்யலை. அது நாங்கள் எங்களுடைய சொந்த காலில் நாங்கள் நின்னோம். சட்டம் ஒழுங்கு நாசமாக போச்சு. அப்பா அவர் கருத்தை அவர் சொல்கிறாருப்பா. இப்போ நாங்கள் பதில் சொல்லிட்டோம்ல, நாங்கள் இவங்களெல்லாம் அழிக்கிற வரை ஓய மாட்டோம்னு சொல்லிட்டோம். அவர் ஜோசியம் அவர் சொல்கிறார், அதை பற்றி நமக்கு என்ன இருக்குது? இப்போ நீங்கள் பட்டியலின பெண், அந்த சகோதரிக்கு நீதி கிடைக்கவில்லை, நிவாரணம் கிடைக்கவில்லை. திமுக எம்எல்ஏ குடும்பத்தின் அக்கிரமத்திற்கு ஆளுங்கட்சி துணை போகிறது. அதை கண்டித்து எடப்பாடி அறிக்கை விட்டதனால்தான் கைது செய்திருக்கிறார்கள். மறுபடியும் இப்பொழுது ஆர்ப்பாட்டம் நடக்கின்ற பொழுது நீதி கிடைக்க வேண்டும், அந்த பெண்ணுக்கு நிவாரணம் கிடைக்கணும். ஒரு பெண்ணுக்கு அல்ல, ஆதி திராவிடர் சமுதாயத்திற்கே நியாயம் கிடைக்கணும். ஏழை பாடுபடுகிற உழைக்கிற அரசு அதிகாரிகளுக்கு கொடுக்க வாக்குறுதி கொடுத்த அத்தனை தீர்மானங்களும் தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட வேண்டும். அவர்களுக்கு பென்ஷன் வழங்கப்பட வேண்டும். மருத்துவர்கள், செவிலியர்கள் அத்தனை பேருக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும். விலைவாசியை குறைக்க வேண்டும். அத்தனையும் எதிர்த்து தான் இந்த ஆர்ப்பாட்டம்.
இப்போ தமிழகத்தில்
எடப்பாடியார் ஆதரவு இருந்ததுனால தான் வேட்டி கட்டி அழகாக ஆம்பளை மாதிரி வெளியே வந்தார். இப்போ தெய்வ தண்டனை, அதிமுக வேட்டி கட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. எங்கள் அதிமுக கொடியை காரில் கட்டக்கூடாதுன்றாங்க. இது ஒன்றே தான் அவர்களுக்கு தெய்வம் தந்த தீர்ப்பு. அவங்க பேசுறதெல்லாம் கணக்கில் எடுத்துக்காதீங்க. இதில் அவ அதாவது தம்பி, எங்கள் நாங்கள் எப்படி ஆட்சி செய்தோம், எப்படி பண்ணோம், மெஜாரிட்டி எம்எல்ஏ இருந்தனால தான் நாங்கள் ஆட்சி செஞ்சோம். பன்னீர்செல்வமோ மற்றவங்களும் யாரும் எங்களுக்கு ஒன்றும் செய்யலை. அது நாங்கள் எங்களுடைய சொந்த காலில் நாங்கள் நின்னோம். எழுபத்தஞ்சி எம்எல்ஏ இப்போ எல்லாம் எடப்பாடி பழனிசாமி அப்படி இருக்காங்க. புரட்சி தலைவர் இருக்கும்போது அறுபத்தி ரெண்டு பேர் தான் எம்எல்ஏ இருந்தாங்க. இப்போ நாங்கள் ஒரு முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு சீட்டு, ஐநூறு ஓட்டு, நூற்றி இருபத்தஞ்சி ஓட்டு, ஐம்பது ஆயிரம் ஓட்டில் தான் தோற்றுருக்கோம். இப்போ இந்த அரசு அதிகாரிகள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் எங்களோடு வருகின்ற பொழுது நாற்பத்தஞ்சு சதவீத வாக்கை பெற்று தமிழகத்தில் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலே இருநூறு தொகுதியிலே அதிமுக வெற்றி பெறும்.
தமிழகத்துல சட்ட ஒழுங்கு, அதாவது பத்திரிகை, அது சம்பந்தமா என்ன சொல்லுவது?
திருப்பூர் போ நம்முடைய அந்த பகுதியில் ஒரு பத்திரிகை நிருபர் நாங்கள் மணல் திருடியதை வெளியில் போட்டது, சாராயம் காய்ச்சினதை போட்டதுனால அந்த செய்கிறவங்க எங்களை தாக்க வராரு, முகமூடி போட்டுக்கிட்டு மோட்டர் பைக்கில் பின்னால் விரட்டிட்டு வராங்கன்னு சொல்லி ஒரு பெட்ரோல் பங்கிட்ட நின்று அந்த பத்திரிகை நிருபர் பேசுகிறார். அதை கேள்வி அப்படியே அதை ஆடியோ எடுத்து ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. நமக்கெல்லாம் போட்டு காமிச்சாங்க டிவியில். அந்த டிவியில் அவர் கேட்குறார் கேள்வி, வண்டி நம்பரை குறிச்சிக்கலான்னு கேட்குறார் இன்ஸ்பெக்டரு, வண்டி கலர் என்னன்னு கேட்குறாரு. ஒரு நிருபர் பேசும்போது எனக்கு வெட்டுறதுக்கு பின்னால் வர்றாங்க சார், நீங்கள் வந்தீங்கன்னா தான் உயிர் காப்பாற்றப்படுகிறார், நீங்கள் போங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம், தைரியமாக போங்க அப்படின்னு கதை விட்டுறாங்க. கடைசியில் வெட்டப்பட்டு உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கார் பத்திரிகை நிருபர்கள். நீங்கள் எந்த பத்திரிகையாலும் ஆதரவு கொடுங்க தோழர்களே.
அப்புறம் சட்டம் ஒழுங்கு நாசமாக போச்சு.
சட்டம் ஒழுங்கு.
அதுக்கு உதாரணம் இந்த பட்டியலின பெண், இந்த வழக்கு எல்லாமே. நீ கேளுப்பா
சார், அந்த
வர பாராளுமன்ற தேர்தலில் உங்களுடைய பிரதமர் கேண்டிடேட் யார் சார்? இப்ப bjp விட்டு வெளியில வந்துட்டீங்க, ஆல்ரெடி காங்கிரஸ்.
சார். அதான் நல்லா கேளுங்க, நல்லா கேளுங்க. பிரதமர் வேட்பாளர் யார் என்று சொல்லாமலே மோடியா லேடியான்னு புரட்சி தலைவி அம்மா தேர்தலை சந்தித்தாங்க. முப்பத்தேழு எம்பி அன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்தாங்க. இப்போ பாருங்க, முப்பத்தொம்போது எம்பியும் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இயங்கும். நாங்கள் வந்ததுக்கு பிறகு இந்த தமிழ்நாட்டிற்கு யார் நன்மை செய்கிறார்களோ அந்த ஆட்சியை மத்திய அரசுகள் ஆதரிப்போம், தேவையில்லை என்றால் எதிர்ப்போம். காவேரி பிரச்சனைக்காக இருபத்தேழு நாள் மத்திய அரசாங்கத்தை பார்லிமெண்ட் நடக்க விடாமல் செய்த கட்சி அண்ணா திமுக கழகம். முப்பத்தெட்டு எம்பி இருக்கிற திமுக கழகம் இதுவரை ஒரு விரலை கூட அசைக்கவில்லை. உங்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.
சார் பா-
அதான் நீங்கள் கொஞ்சம் பொறுத்து பாருங்க, எங்க இப்படி வரும் என்னங்கிறது தேர்தல் அறிவிக்கட்டும், உங்களுக்கு வந்துடும். யாருமே இல்லாமல் முப்பத்தி ஏழு இடத்துல அம்மா ஜெயிச்சாங்க சார். அதே சக்தி இன்னைக்கு நாங்கள் நிச்சயமாக சொல்கிறோம். எங்களை தேடி வந்தால் வரட்டும், வரல நான் மக்களை நம்பி நாங்கள் இருக்கிறோம்.
சார்
தே தேர்தல் கூட்டணி எடப்பாடி அவர்கள் அறிவிப்பார்கள். வெயிட் பண்ணுங்க, தெரியும்.
சார் இப்ப கூட்டணியில நீங்க தான் வந்து உ- உ- உங்க தோழமை கட்சிகளோட சீட் ஷேரிங் பண்ணிருக்கீங்க. அப்படி எந்தெந்த கட்சிகள் உங்க கூட்டணியில சேர்ந்திருக்காங்க?
முதல்ல நீங்கள் சார்ந்திருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சியை எதிர்பார்க்குறோம், அது கட்டாயம் வரும்னு பார்க்குறோம். இவ்வளோ போராட்டம் நடக்குது, எல்லாத்துக்கும் வர்ற கம்யூனிஸ்ட் கட்சி வெளியே வர்றதே இல்லை. நீ கொஞ்சம் உங்கள் கட்சியில் சொல்லி அவங்களெல்லாம் வர சொல்லுங்க.
சொல்றீங்க. அப்ப bjp திரும்ப ஆதரவு தரதுக்கு வாய்ப்பு இருக்கா?
நெவர், அந்த பேச்சே இல்லை. என்ன இஷ்யூ? தமிழ்நாட்டிற்கு எந்த கட்சி ஆதரவு கொடுக்குறோம், எந்த கட்சி பார்லிமெண்ட் தேர்தலுக்கு பிறகு தெரியும். அதிமுக நிலை என்னங்கிறது நீங்கள் அங்கே பாருங்க தம்பிங்களா. அது யாருக்கும் பயப்படுற கட்சி இல்லை. பயப்படுனா நாங்கள் கூட்டணியிலேருந்து விலகி இருக்க மாட்டோம். சிங்கம் போல வெளியே வந்திருக்கோம். என்ன தம்பி நீங்கள்?
சார், பாஜக வந்து இதுக்கான நடவடிக்கைகள் இறங்கியிருக்காங்க.
அது அதான் அதுக்குள்ள நிலைப்பாடுகளை எங்களுடைய பொதுச் செயலாளர் புரட்சித் தலைவர் நம்முடைய நேற்று அறிக்கை கொடுத்துட்டார்.
அதிமுக அதோட நிலைப்பாடு என்ன?
அதுக்கெல்லாம் கொஞ்சம் பாருங்கள்.